வடக்கிலே ஐந்து மாவட்டங்கள், மூன்று மாவட்டங்கள் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு. இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் யாருமே பெரிய அளவிலே வருவது இல்லை. தேர்தல் காலங்களிலே ஜனாதிபதி அவர்கள் வந்தார்கள். இப்பொழுது அடுத்த தேர்தலுக்கு வருவாரோ என்று தெரியவில்லை. இப்பொழுது வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட இருந்த அந்த பாரிய நிதி வன்னிக்கும் வருமா? யாழ்ப்பாண நூலகத்தை எரித்தவர்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு குழுவை நீங்கள் நியமிக்க வேண்டும். இந்த எரித்தவர்கள் இப்பொழுதும் நடமாடிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே ஒரு விசாரணை குழுவை அமைத்து இவர்களுக்கு அவர்களை கண்டுபிடித்து தண்டனை வழங்குகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். இந்த வடக்கு என்பதிலே நான் இன்றைக்கு பத்திரிகை ஊடாக பார்க்கின்ற போது எனக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது. வடக்கென்றால் கூடுதலாக நான் நினைக்கின்றேன் இந்த இந்திய அதாவது தூத தூதுவர்களாக இருக்கலாம், அல்லது அமைச்சர்களாக இருக்கலாம், அல்லது ஜனாதிபதியாக இருக்கலாம். இப்பொழுது ஜனாதிபதி கூட வடக்கை நோக்கி பயணிக்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே தான் அந்த முகாம்கள் எல்லோரும் இடுகின்ற ஒரு நிலை காணப்படுது. ஆனால் வடக்கிலே மூன்று மாவட்டங்கள், ஐந்து மாவட்டங்கள், மூன்று மாவட்டங்கள் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு. இந்த மூன்று மாவட்டங்களுக்கும் யாருமே பெரிய அளவிலே வருவது இல்லை. தேர்தல் காலங்களிலே ஜனாதிபதி அவர்கள் வந்தார்கள். இப்பொழுது அடுத்த தேர்தலுக்கு வருவாரோ என்று தெரியவில்லை. ஆனால் இந்த வன்னி பகுதியை இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக. அங்கு பல வழிகளிலே எங்களுடைய மக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார். அவை அந்த இப்பொழுது வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட இருந்த அந்த பாரிய நிதி வன்னிக்கும் வருமா என்ற ஒரு கேள்வி. இந்த பத்திரிகைகளை பார்க்கின்ற போது செய்திகள் எல்லாம் யாழ்ப்பாணத்தை ஒட்டியதாக, அது யாழ்ப்பாணத்துக்கு செய்ய வேண்டாம் என்று சொல்லல, அந்த அளவுக்கு வடக்கை சார்ந்த எல்லா இடங்களிலும் அந்த நிதி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜனாதிபதி கூட தன்னுடைய கருத்திலே இந்த யாழ்ப்பாணம் என்ற அடிப்படையிலே தான் தன்னுடைய அந்த அந்த பண ஒதுக்கீடு என்பது, ஏனென்றால் பொதுவாக பார்க்கப்படுவது யாழ்ப்பாணத்திலே ஏதாவது ஒரு டெவலப் நடந்தால் அது தமிழர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற ஒரு வரப்பிரசாதமாக உலகத்திலே பார்க்கப்படுவதுண்டு. ஆகவே நான் வடக்கிலே ஒதுக்கப்பட்ட நிதி எல்லா இடமும் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஆகவே அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் தேர்தலுக்கு வருவதற்கு முன்னாக, இந்த வடமாகாண அதாவது இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னாக அவர் தனது பயணத்தை எங்களுடைய பிரதேசங்கள் செலுத்த வேண்டும். அங்கே இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு ரோட்டு இல்லாமல், எந்த ஒரு வசதி இல்லாமல், பாடசாலை வசதி இல்லை, வைத்தியசாலைக்கு வசதி இல்லை. எங்களுடைய மூன்று மாவட்டத்திலும் இந்த வைத்தியசாலை என்பது பாரிய பின்னடைவை தாங்கி இருக்கிறது. ஆகவே அந்த அந்த பார்வை என்பது அமைச்சர்களுக்கும் அது இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே வடக்கிலே ஒதுக்கப்பட்ட இந்த நிதி எல்லா இடமும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அது உடனடியாக செய்து முடிக்கப்பட வேண்டும். ஆகவே ஆளுநர் அவர்கள் இதிலே மிக முக்கியமான தனது கவனத்தை செலுத்தி இருக்கிறார். ஆகவே அந்த ஆளுநர் அவர்களும் இதிலே கவனத்தில் எடுத்து அமைச்சர் உட்பட அங்கே இருக்கிற அதிகாரிகள், வன்னியிலே இருக்கின்ற எங்களுடைய அரசு அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள் எல்லாரும் இந்த இந்த பணத்தை திருப்பி அனுப்பாதவாறு பார்த்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்திலே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. இன்ற இன்றைக்கு நூலகம், யாழ்ப்பாண நூலகத்துக்கு பல ஆண்டுகள் இந்த நூலகத்தை எரித்த வரலாற்றை எங்களுடைய தமிழகம் இன்றைக்கும் தாங்கி இருக்கிறது. அது ஆசியாவிலே பேசப்படுகின்ற முதன்மை இடத்தை பெற்ற அந்த நூலகம் அது எரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஜனாதிபதி அவர்கள் இந்த புதிய அரசாங்கம் நிதியை ஒதுக்கி இருக்கிறீர்கள், அதுக்கு நன்றி. ஆனால் இந்த இந்த எரித்தவர்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு குழுவை நீங்கள் நியமிக்க வேண்டும். இந்த எரித்தவர்கள் வெறும் பணத்தை ஒதுக்கி அதை அதை முன்னேற்றகரமான நிலைக்கு கொண்டு வருவது என்பது வேறு. இந்த எரித்தவர்கள் இப்பொழுதும் நடமாடிக்கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே ஒரு ஒரு விசாரணை குழுவை அமைத்து இவர்களுக்கு அவர்களை கண்டுபிடித்து தண்டனை வழங்குகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே யாழ்ப்பாணம் இந்த கல்வியிலே மேல்நோங்கி வளர்ந்த ஒரு மாவட்டம். இன்றைக்கு வடக்கு இலங்கை பூராவும் யாழ்ப்பாணம் என்றால் கல்விமான்கள் சிறந்த இடம் என்று சொல்லுகின்ற மாவட்டம் இன்றைக்கு பின்தங்கிய நிலையிலே இருக்கிறது என்றால் இந்த நூலகம் எரிக்கப்பட்ட பின்பு அவர்களுடைய அந்த வாசிப்பு திறன் எல்லாம் இன்றைக்கு இல்லாது வரலாறுகள் ஒழிக்கப்படுகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே ஜனாதிபதி அவர்களுக்கு அதற்கு நிதி ஒது ஒதுக்கீடு செய்வதற்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளு கொள்வதோடு இந்த எரித்தவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். அதற்கான விசாரணை கமிட்டியை நீங்கள் போட்டு இந்த இந்த இதில் சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும்.